ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம இந்துவும் கருணாவும் என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படியாச்சும் உஷாராணி மேடம் வீட்டை போனால் அங்கே வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு காரணமாக இருந்தது யாருன்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. பார்த்தா உஷாராணி மேடம் வந்து வேலை விஷயமா 3 நாள் பயணம் போயிட்டாங்கன்னு செக்யூரிட்டி சொல்லிடுறாங்க. இதனால யார் இதை நிறுத்தினான்னு கண்டுபிடிக்கிறதே கஷ்டமாக போயிடுது. உடனே இந்த ஒரு ஐடியா சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நிறுத்த நினைச்சவங்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அங்கே போய் பார்த்தோன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா அப்படின்னதும் உடனே பார்த்தோன்னா கருணாவும் சரின்னுட்டு இந்துவை கூட்டிகிட்டு ஸ்டேஷனுக்கு கிளம்பி வராங்க. அங்கே பார்த்தோன்னா அங்கே இருக்கிற ஒரு கான்ஸ்டபிள் கிட்ட இப்படி ஒரு உதவி ஆகணும் உங்கள் மூலமாக அப்படின்னதும் உடனே கான்ஸ்டபிளும் டீட்டெயில்ஸை வந்து கொடுக்குறாங்க. இல்லை சார், எல்லாமே மொட்டையாக இருக்குது, ஆனால் இப்படி ஒரு அட்ரஸில் வந்து இருக்காங்களான்னு கூட தெரியல, இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்குறேன் போய் பாருங்க அப்படின்னதும் உடனே பார்த்தோன்னா அந்த அட்ரஸ்க்கு போகிறாங்க. பார்த்தா ஒரு கடை மாதிரி இருக்குது. உடனே நம்ம இந்து கருணா அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போது எங்களோட கிருபா அண்ணனோட பொண்ணு சித்ராவுக்கு கல்யாணம் நடந்துச்சு, அதை நீங்கள் தானே நிறுத்த சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணீங்க அப்படின்னது. சார் எங்கே வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க, நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாது, முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க சார், வியாபாரத்தை கெடுக்காம அப்படின்னு கடைக்காரர் சொன்னதும் இந்து கருணாக்கு என்ன பண்ணுறேன்னு புரியல. உடனே இந்து வந்து அப்போது கண்டிப்பாக அவங்க மாட்டிக்க கூடாங்கிறதுக்காகத்தான் புத்திசாலித்தனமாக யோசிச்சு இப்படி பண்ணியிருக்காங்க போல இருக்கு அப்படின்னதும் உடனே பார்த்தோன்னா அங்கே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னுட்டு ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜை அன்னைக்குரிய டேட்டில் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அதில் ஒரு கண் தெரியாத ஒரு நபர் தான் போகிறாங்க, மற்றபடி வேறு யாரும் போன மாதிரி தெரியல. உடனே இந்த கருணாவுக்கு குழப்பமாக இருக்குது, என்ன பண்ணுறது, கண்டுபிடிக்க முடியாது போல இருக்கே அப்படின்னதும் இங்கே பாரு, எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிறுத்தினது யாருன்னு கண்டுபிடிச்சே ஆகணும், இல்லைன்னா அண்ணன் உன் மேலே இருக்கிற கோபத்தில் என்ன முடிவெடுப்பாருன்னு கூட தெரியாது. அதே மாதிரி உன் அக்கா கல்யாணம் நடக்கிறதும் நம்ம கண்டுபிடிக்கிறதுல தான் இருக்கு, வா கிளம்பலாம் அப்படின்னுட்டு இந்த கருணா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தீபாவை தான் காமிக்கிறாங்க. அப்போ தீபா வந்து தீபாவுக்கு தெரிஞ்சிருது இப்படி இந்துக்கிட்ட இருந்த 10 லட்சம் ரூபா பணத்தை வந்து நம்ம திவாகர் பிடுங்கிட்டாங்க அப்படின்னு. ஸோ அங்கே பார்த்தோம்னா டென்ஷனில் கத்திட்டு இருக்காங்க தீபா. உடனே தீபா வந்து தீபா அப்பா வந்து ஏமா தீபா இப்படி பண்ணிட்டு இருக்க, பின்ன என்ன பண்ண சொல்கிறீங்க, உங்கள் பொண்ணு பணம் கிடைச்ச மாதிரி கிடைச்சுன்னு சொல்லிட்டு இப்போ கடைசியில் கிடைக்கலன்னு சொல்கிறா, இதுக்கப்புறமும் நான் என் மூஞ்சி தூக்கி கொண்டு எங்கப்பா வைப்பேன், அந்த கார்த்தியோட அம்மா என்னன்னா அடுத்த பொண்ணு பார்க்க போறேன்னு எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டு இருக்காங்க. என் வாழ்க்கையே குலைஞ்சிட்டேப்பா, இதுக்கப்புறமும் என்ன சும்மா இருக்க சொல்றீங்களா? இது எல்லாத்துக்கும் காரணம் உங்க பொண்ணு இந்து தான்ப்பா. நான் இந்துவை சும்மா விட மாட்டா அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமா வந்து கத்திட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம தீபா, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம தீபா காதலிக்கிறாங்க இல்லையா அந்த பையன், அந்த கார்த்தியோட அம்மா என்ன பண்றாங்கன்னா, இங்க பாருடா, அதான் அந்த இந்து சொன்ன மாதிரி அந்த சித்ராவோட கல்யாணம் நடக்கலையே, இதுக்கப்புறமும் அந்த கிருப்பா வந்து காசு கொடுப்பான்னு நினைக்கிறியா? இங்க பாரு, அவன் காசு கொடுக்கவும் மாட்டான், நீ ஆசையா காதலிச்சவ உனக்கு காசு கொண்டு கொடுக்க தரவும் மாட்டா, அதனால கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காது. அதனால நான் என் சொந்தக்கார பொண்ணையே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன், அவங்க இன்னைக்கு உன்னை மாப்பிள்ளை பார்க்க வராங்க அப்படின்னதும் இதை கேட்டதும் அவங்க வந்து சம அதிர்ச்சி ஆகிறாரு. உடனே பார்த்தோம்னா இந்த விஷயம் நம்ம தீபாவுக்கு தெரிஞ்சிடுது. அப்போ நேரா ஒரு ஆட்டோ பிடிச்சி கிளம்புறாங்க. தீபா நில்லுமா, தனியே போகாத, நானும் வரேன் அப்படின்னுட்டு பின்னாடியே தீபாவோட அப்பாவும் கிளம்புறாங்க. இங்க சரியா தட்டு மாத்தலான்னு எடுக்கிறாங்க. உடனே தீபா செம்ம டென்ஷன்ல ஓடி வந்து நிறுத்துங்க அப்படின்னதும் இதை பார்த்து நம்ம தீபா காதலிக்கிற பையன் கார்த்தியும் தீபாவோட மாமியாரும் வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏய் இங்கே எதுக்கடி வந்தா அப்படின்னதும், அத்தை நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை அத்தை, இங்க பாருங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையால சித்ரா கல்யாணம் நின்று போயிடுச்சு, அதனால அந்த கிருபாவும் பணம் கொடுக்கல, அதுக்காக உயிருக்குயிரா காதலிச்ச எங்க ரெண்டு பேருக்கும் நிச்சயம் பண்ணதும் இல்லாம இப்போ பிரிக்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னதும், இங்க பாரு, நீ என்ன சொன்னாலும் சரி இந்த கல்யாணம் நடந்தே ஆகும், நான் சொன்ன டைம் படி நீ பணத்தை கொடுக்கல, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, இங்க பாரு, உன்னை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நான் சம்மதிச்சதே பெரிய விஷயம், இதுல நீ பெருசா வாக்கு கொடுப்பியா, அதை நிறைவேற்றாம போவியா, அது வரைக்கும் நான் காத்துட்டு இருக்கணுமா? இங்க பாரு, நான் முடிவு பண்ணது பண்ணதுதான், இன்னைக்கு என் பையனுக்கு நிச்சயம் நடக்கிறது உறுதி, ஒழுங்கா வெளியில போ அப்படின்னதும் கார்த்தி, அப்போ உனக்கும் இது சம்மந்தம் இல்லை, உன்னோட சம்மதத்துல நடக்குதுல்ல சொல்லு அப்படின்னு சட்டையை பிடிச்சதும் தீபா, நான் சொல்றது கேளு, இங்க பாரு, எல்லா விஷயத்தையும் அம்மா கிட்ட சொன்னியே, நமக்குள்ள நடந்த இன்னொரு விஷயத்த சொன்னியா என்ன சொல்லவா அப்படின்னதும் தீபா, ப்ளீஸ் தீபா, நிச்சயம் தானே நடக்குது, கண்டிப்பா கல்யாணம் நடக்காது, தயவு செய்து உண்மையை போட்டு உடைச்சிடாதா அப்படின்னதும் உடனே நம்ம கார்த்தியோட அம்மா வந்து, ஏய் எங்க வந்து என்னடி பேசிட்டு இருக்க, இங்க பாரு, ஒழுங்கா வீட்டை விட்டு வெளியில போடி, இல்லைன்னா உன்னை அடிச்சு துரத்த வேண்டியதா இருக்கும், கேட்ட பணத்தை கொடுக்க வக்கில பெருசா பேச வந்துட்டா, எதுவா இருந்தாலும் உன் தங்கச்சிக்காரியோட வச்சுக்கோ, என் பையனுக்கு இன்னைக்கு நிச்சயம் நடக்கிறதும் உறுதி, அவனுக்கு இன்னொரு பொண்ணோட கல்யாணம் நடக்கிறதும் உறுதி, வெளியில போடி அப்படின்னதும் தீபா அழுதுகிட்டே ஓடி வராங்க. தீபா என்ன ஆச்சுமா அப்படின்னு போதும் உடனே தனியா ஆட்டோ பிடிச்சிட்டு அங்கிருந்து கிளம்பினதும் தீபாவோட அப்பா பின்னாடியே துரத்துறாங்க, பிடிக்க முடியல. உடனே இந்துவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இந்த பக்கம் இந்த கருணா ஒரு பக்கம் எப்படியாச்சும் சித்ரா கல்யாணத்தை நிறுத்தினவங்களை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக தீபா அப்பா ஃபோன் போட்டு, ஏமா இந்து இப்படி பிரச்சனை ஆயிடுச்சுமா, தீபா தனியாக எங்கேயோ ஆட்டோ பிடிச்சிட்டு கிளம்பிட்டா அப்படின்னதும் இதை கேட்ட இந்து வந்து செம்மையாக அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு கருணா கேட்டதும் உடனே இந்துவும் நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. சரி கவலைப்படாத, ஃபோன் போட்டு பாரு அப்படின்னதும் இந்துவும் கருணாவும் தீபாவுக்கு நிறைய வாட்டி ஃபோன் போட்டு பார்க்குறாங்க. ஆனால் தீபா வந்து ஃபோன் எடுக்கிற மாதிரி இல்லை. நேராக கிளம்பி நம்ம திவாகர் வீட்டுக்கே வந்துடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா திவாகர் ஏற்கனவே வந்து சமகாண்டில் இருந்துட்டு இருக்காங்க. உடனே தீபாவை பார்த்ததும், ஏய் இங்கே எதுக்காக வந்த சொல்லு அப்படின்னதும், இங்கே பாருங்க நீங்கள் சொன்ன மாதிரி இந்து வந்து சித்ராவை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சா, அப்படி பார்த்தா நீங்கள் பணத்தை கொடுத்துருக்க தான் வேணும், எதுக்காக நீங்கள் பணத்தை பிடுங்குனீங்க, ஒழுங்கு மரியாதையாக எங்கள் பணத்தை வந்து கொடுங்க அப்படின்னதும், ஏய் எங்கே வந்து என்ன பேசிட்டு இருக்க, இங்கே பாரு உன் தங்கச்சி காரியால தான் இந்த கல்யாணமே நின்று போச்சு, அப்படி இருக்கும்போது உனக்கு பணம் கேட்குதா பணம், இங்கே பாருடி எங்கள் அண்ணன் உள்ளே இருக்காரு, அவர் மட்டும் வெளியில் வரட்டும், அதுக்கப்புறமா சல்லி பைசா கூட கொடுக்காம உன் தங்கச்சிக்காரியா அடிச்சு துரத்துறது உறுதி, முக்கியமா இந்த காலத்துல உன் கல்யாணமும் நடக்காது, நாங்க சொன்ன மாதிரி பணத்தை கொடுக்கவும் மாட்டோம் அப்படின்னதும் தீபா வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்படின்னு பார்த்து இந்துவும் கருணாவும் வந்துடுறாங்க. அக்கா நீ இங்கே எதுக்குக்கா வந்த அப்படின்னதும், ஏய் போதும் நிறுத்துடி, உன்னால தாண்டி என் வாழ்க்கையே வீணா போச்சு, அந்த கார்த்திக்கு என்னன்னா அவங்க அம்மா நிச்சயமே பண்ணிட்டாங்க, இனி அந்த கல்யாணம் மட்டும் தாண்டி பாக்கி, இங்க பாரு ஒன்று இன்னைக்கு எனக்கு பணம் கிடைக்கணும், இல்லைன்னா நீயே உன் கையால என்ன இல்லாம பண்ணிடு அப்படின்னதும், அக்கா அப்படிலாம் பேசாதக்கா, இங்க பாருக்கா சத்தியமா சொல்றேன், சித்ரா கல்யாணம் நின்னதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுக்கா, இங்க பாரு இதுக்கான காரணம் என்ன, யார் இந்த கல்யாணத்தை நிறுத்தினான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நானும் கருணாவும் அலைஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னதும், ஏய் நீ போட்ட நாடகம் போதும்டி, இதோ நிக்கானே இழிச்ச வாயன், இவ வேணும்னா உன் நாடகத்தை நம்பலாம், ஆனா நான் நம்ப மாட்டேன், இங்க பாரு என் அண்ணன் வந்ததுக்கு அப்புறமா இருக்குடி மாவளே அப்படின்னு திவாகர் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ.